ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் உங்க குட்டி ஏஞ்சல்.
ஹாய் செலபிரிட்டிஸ், நாங்கள் தான் அவங்க குட்டி ஏஞ்சல்.
இன்னைக்கு என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா ரிட்டன் மறுபடியுமே நம்ம அப்போ முடி நம்ம வந்து சமைக்கிறதுக்கு தான் வந்திருக்கோம்.
ஆயா வச்சு ஃபன் பண்ணலான்னு இறங்கிட்டோம்.
என்ன செய்யறாங்கன்றதை நம்ம போக போக பார்க்கலாம். ஏதோ கிரீன் சி சுக்கா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எனக்கே தெரியல.
கருவேப்பிலை பிரியாணி.
கருவேப்பிலை பிரியாணியா கிரேவி, நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிடாதீங்க.
பிரியாணியில் கிரேவி
ஓகேவா? எப்படி செய்யறாங்கன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம வந்து வெளியே தான் வந்து உட்காந்து செய்கிறோம், வீட்டுக்கு வெளியே பார்த்தா உங்களுக்கே தெரிஞ்சிரும். ஓகே, எப்படி செய்யறாங்கன்னு வீடியோ தொடர்ந்து பாருங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ள.
போகலாம்.
ம்
இங்க காட்டணும் இதெல்லாம்
ஓ,
வைக்கணுமா?
ஒரு நாலு கிராம்பு,
நாலே நாலு கிராம்பு, நாலஞ்சு
மூணு பட்டை, ஒரு என்னது
தெரியலையே.
எது காட்டுங்க.
அன்னாச்சி பூ,
சமைக்கிற உனக்கே தெரில, இதை வேற
வேடிக்கை
அண்ணாச்சி
வீடியோல போட்டு.
பாக்குற வேடிக்கை பாக்குற எனக்கு எப்படி தெரியும் சொல்ல?
ஏய் மூணு இது
அநியாயமா இல்ல உங்களை
ஏலக்காய்,
ஏலக்காய், தேவையான மிளகு, ஜீரகம்,
ஜீரகம், இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கணும்.
தேவையான ஆ இரு தேவையான மிளகு,
மிளகு,
சோம்பு, இதெல்லாம் நல்லா வறுத்து எடுத்துக்கணும்.
சோம்பு. ஓகே,
வறுத்தெடுக்கிற பாருங்க.
கிட்டத்தட்ட எத்தனை நிமிஷம் வறுக்கணும், இல்லை செகண்ட் வறுக்கணுமா?
ஒரு ப ஒரு ரெண்டு நிமிஷம் வறுத்தா போதும்.
இவ்வளவு பண்ணி அடுப்ப தச்சியா?
ஆ
அது சொன்னியா? எல்லாம் அப்படியே போட்டுருவாங்கல்ல.
அதெல்லாம் சொல்லியாச்சு
எல்லாம்
அடுப்பு
சொல்லியாச்சு.
சொல்லியாச்சு. நாங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா சிக்கன்லாம் நல்லா சூப்பராக வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி, ரெண்டே ரெண்டு தக்காளி, ஒரு பெரிய வெங்காயம், சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய்
ம் சின்ன வெங்காயம் தான் மெயின். சின்ன வெங்காயம், நல்லெண்ணெய்
நல்லெண்ணெய் தான் இதுதான் மெயின் இதுக்கு. அப்புறம் மசாலா எல்லாமே, உப்பு, இது இதுதாங்க நம்ம தேவையானதே சுக்காக்கு. ஓகே,
வறுத்தா ஒரு தனி
லைட்டாக வறு வ வறுத்தாச்சு.
ஆ
வறுத்தாச்சு.
கறிவேப்பிலை ஒரு புடி அளவு, ஒரு கைப்பிடி அளவு
ம் ஒரு கைப்பிடி அளவு. ம்
போகணும்.
ம் போட்டாச்சா. இது நல்லா கொஞ்சம் வதக்கி எடுத்துட்டு
கருவேப்பிலை தான் போட்டீங்க, கையை காணோம்.
ஸ்மெல்லே சூப்பராக இருக்கு.
ஒரு ஒரு கை பிடி தானே சொன்னீங்க.
காமெடி பண்றாரா இவரு?
இவர் அப்பப்போ மொக்கு காமெடிலாம் சொல்லுவார், கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி தான் ஆகணும்.
எல்லாம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்கிறது.
ஆமா,
வாஷ் பண்ணாம விடக்கூடாது, பார்த்துக்கோங்க.
ஆமாம்.
பாட்டி சொல்றது பாட்டி சொல்றதெல்லாம் கேட்டுக்கணும் சொல்லிட்டோம்.
இது ஃபேஸ் வாஷா?
ஃபேஸ் வாஷா
இல்லை, என்ன ஃபேஸ் வாஷாம்மா அது?
எப்படி பண்றாங்க பாத்தியா கொடுமைய.
ஒரு பாத்திரம் எடுத்துனா பூஜா, இதில் அது பிடிக்காதுமா,
இதா இதுல போடுந்தா. ஐயோ கீழே வேற போட்டேன். போடலாம்.
பிடிக்காது. சும்மா
அதுல இதுல இது போடுப்பா, பத்து போடுப்பா. அங்க சின்னதா இருக்கு ரெண்டு.
அவ்வளோதான்.
சூப்பரா நல்லா ஸ்மெல்லு செம்மையா இருக்கு.
வறுக்கிறதுக்கே ஸ்மெல் வருதா?
ஆமா, வறுக்கும் போதே ஸ்மெல் வரும் உண்மையாலுமே.
ஆயா சூப்பரா செய்வாங்க.
மிளகு எல்லாமே, இந்த கருவேப்பிலை
எனக்கு ஒன்றும் வரலையே, ஏதோ ஆவிதான் வருது.
பொட்டைக்காய் சட்னி ஆவி வருதா?
எங்கே ஆவி வருது. அப்புறம் சின்ன வெங்காயம் வந்து
எதுக்கு இவ்வளோ பேர் வராங்க?
கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டோம்.
ஒரு கிலோ வேகம் கருத்தவா
இது சின்ன வெங்காயம் அரைச்சிக்கணும் கொர கொர.
ஆ பச்சையாவே வா, பச்சையாவே சின்ன வெங்காயம் அரைச்சிக்கணும்.
ஆமாம், கொஞ்சம் அப்படியே கொர கொரன்னு ரொம்ப நைஸ் பண்ணிடாத.
அது ஆ
சின்ன வெ ஆ ஒரே ஒரு வெங்காயம் அது நறுக்கி போடுவோம்.
ஒரே ஒரு பல்ஸ் மட்டும் விட்டு அரையணும். ஆ
போட்டுறது. இப்போ வதக்கினது எடுத்து இந்த தட்டில் கொட்டவா?
அவ்வளோதான். இதை அப்படியே கூட வச்சுக்கலாம். விடு. இதில் எதுவும் செய்ய போகிறோம், அதில் தானே செய்யணும்.
அப்படியா? அப்புறம் அப்படியே இருக்குடா சைடில்.
ம்
கத்தி எடுத்துருவாங்க, வெட்டி தரேன் ஆயாவுக்கு.
பொடியாக நறுக்கு. ரெண்டு தக்காளி பொடியாக நறுக்கு.
ஏக்கா கத்தி கொடுக்கா, நான் ஆயாவுக்கு ஹெல்ப் பண்ண போறேன். எங்கடா எங்க நதிக்கு
ஸ்மெல் வரல வறுக்கிறது.
வருது. அதான் சொன்னா இவர் தான் வந்து ஏதோ சொல்றாரு.
கத்தி எடுத்துவாடா. டேய் டேய் கத்தி எடுத்துவாடா அங்கிருந்து. அதை போடுற கத்தி இருக்கு, எடுத்துவாடா.
உங்களுக்கு வருது தானே வருகிறது?
இதுதான் லாஸ்ட்டாக.
எனக்கு வறுக்கிறது வரலம்மா, ஸ்மெல்லு தான் வருது.
ஐயோ போடை
உங்களுக்கு என்ன ஸ்மெல் வருது?
ஸ்மெல்லு வரும். பறக்க பறக்க ஸ்மெல்லு.
வருது தானே? ஆ, எங்களுக்கெல்லாம் அதான் வருது.
இது வறுத்தாச்சு.
ஆ
இது எடுத்து கொஞ்ச நேரம் ஆற விட்டு
அரைச்சிக்கணும்.
ஆயா குட்டி குட்டியா வரையணும்.
ஆற விட்டு என்ன பண்ணோம்?
ஆற விட்டு மிக்சியில் போடணும். அதை லாஸ்ட்டாக போட போகிறோம் அது.
மிக்சியில் போடணும். ஆமாம் ஆமாம்.
ம் இப்போ வந்து கடாய் வைக்கிறேன்.
ஆ ஓகே.
இப்போதான் ஸ்டார்ட் ஸ்டார்ட் மியூசிக் எனக்கு டைம்.
ஸ்டார்ட் இப்போ தான்.
இவ பார்த்தீங்களா போன கடாயோட இந்த கடாய் நல்லா இருக்கா? இதான் நான் வாங்கிட்டு வந்தேன் புதுசா. ஆயா கடாய் இப்போ எடுத்து வந்துச்சு பாருங்க.
ஆமாம்
போன வாட்டி நல்லாவே இல்லை. அதுதான் இந்த வாட்டி நான் புதுசாக வாங்கிட்டு வந்தேன் ஆயாக்காகவே, சமைக்கிறதுக்காகவே. ஓகேவா?
பண்ணு. ஓகே ஓகே.
தம்பி அழுவுறான். இங்க பா, இங்க பாடி தங்கம்.
இங்க வா இங்க வா கூப்பிட்டு அவனை யாரும் உள்ளன்றதுனால அழுகுறான் போல.
இங்க பா, இங்க பா, இங்க வா,
நான் உள்ள போடானே, அது
இல்ல அவனை இங்க வெளில உள்ளன்னு அழுகுறான்.
இங்க பா,
யார் சின்னவனா?
தாத்தா உள்ள போடானே,
இங்க வா, இங்க வாடி
யார் உள்ள போனது?
தாத்தா உள்ள போடானே.
பட்டு, இங்க வா. சாக்லேட் தரவா? அக்கா சாக்லேட் தரவா.
குடு. எப்போ அங்கே அன்னைக்கு குட்டி குட்டியா வாங்கி குடு.
ஏன் அப்படி ஸ்லோவாக இருக்குது பூஜா?
அது ஸ்லோவா தான் இருக்குது, ஏன்னு தெரியல.
இங்கே பாரு, அந்த வெங்காயம் குடு.
என்னம்மா
வெங்காய வெங்காய ஸ்பெஷலிஸ்ட்டு.
அங்கே பாரு எப்படியா
என்ன
இப்படி குடு.
எல்லாத்தையும் கூட வதக்க தானே போறீங்க.
ஆ இல்லை இப்படி குடு.
வெங்காயம் தான் வந்துடுற எப்படி? அங்கேயும் அப்படிதான் பண்ணேன்.
ஆ சரி, அதே அப்பா.
இந்த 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 இந்த
ஏ கண்ணு எரியும், அவ அறிய மாட்டா. என் கடாய் நல்லா காயணுமா?
அப்படி இல்லை, இன்னும் கொஞ்சம் மெல்லிசா.
காயில்
இங்க பாரு, இங்க பாரு, என்ன பாரு.
ஓகே.
கடாய் வெயில காயணுமா?
ஆவுனா வெங்காயம் இங்க கேட்டேன்.
எண்ணெயில் காயுது கடாயில்.
கடாயில்
இங்க பாரு,
நீ பாரு பாருங்க, ஆ உன்னா வெங்காயம் அரிய உட்காந்துடுறாங்க அவங்க வேற.
கடாயே வெயில காயணுமா?
அம்மா அதை காட்டுமோ
போதும். ஒரு கிலோவுக்கு தேவையான எண்ணெய்,
தொல்லை தாங்க முடியல.
ஒரு கிலோ கறியா?
நல்லெண்ணெய். ஆமாம், ஒரு கிலோ சிக்கன்.
Okay okay.
ஓகேவா? இந்த
இந்த சேர் நம்மளுக்கு வேணாங்க, நம்ம இப்படி எடுத்துக்கலாம். நம்மளுக்கும் இந்த சேருக்கும் செட் ஆகலை. நம்மளே உள்ள இருக்குது கீழே.
இந்த கடாய் கொஞ்சம் வெயிட் இல்லை,
ஆமா, ஏ இதை விட சின்னது இல்லையா?
ஆமாம், கடாய் சூடாக இருக்கான்னு இப்போ நான் தொட்டு பார்த்து சொல்கிறேன். இப்போ செம சூடுங்க
அக்கா, இதை விட சின்னது கடா இல்லை.
பத்தாது. இதில் க்ளீனாக தெரியுது இல்லை?
அது அடுத்தது இந்த ஒரு மிக்ஸி அரைச்சி
வெங்காயம் அரைச்சதெல்லாம் காட்டு.
இரு இரு, வெங்காயம் பொடி, சின்ன வெங்காயம் கொர கொரன்னு அரைச்சிருக்கோம்.
கொஞ்சம். அதான் குறை குறைன்னு
பா
அரைச்சி தெரியுதா?
தெரியுதுல்ல.
சௌந்தர்யா அக்கா. ஆ ஹலோ
ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், ஒரே ஒரு பெரிய வெங்காயம், இவ்வளோதான்.
ஆ, ஒரே ஒரு பெரிய வெங்காயம்.
ஹலோ.
குடும்பம் போடுறேன்,
ஆ சொல்லுக்கா.
இது போடுறேன். பெரிய வெங்காயம் போடுறேன் பாரு.
சரியா கேட்க மாட்டேங்குது.
ம்,
ஹலோ,
கடாயை காய்.
வீட்டில் தான்.
அப்பா அப்பா அப்பா, நான் சும்மா அப்படியே பார்த்துட்டு வந்தப்பா.
ஆ ஆஹா, இந்த சொல்லு இரு உன் தம்பிக்கிட்ட.
நீ வந்து மேலே போட்டு.
எண்ணெய் ஊற்றிட்டு எதுவுமே போடல, வெங்காயம் தான் போட்டிருக்காங்க.
வீடியோ பண்ணிருக்கிறான்.
வெங்காயம் மட்டும் தான்
அது சரி
ஆ,
போட்டிருக்கோம், வேற ஒன்றும் போடல.
இரு, ஃபோன் தர போய் நாளைக்கு அந்த அக்கா நகை வர சொல்லிருக்கேன்.
இங்க பா.
கொஞ்சம் விதங்கி வரட்டும், அப்புறமா சின்ன வெங்காயம்.
ஆ சரிக்கா.
ம்,
இங்கே இங்கேயா அங்கேயா? சரி சரி, வந்துடுறேன்.
இரு இரு.
ஆ வந்துடும் வந்துடும்.
அவ கூட அக்காக்கு அவா குத்துருப்பா.
சரிக்கா,
ம் பிசி பிசி
குத்துறேன். அவா கூட கூட அவா கூட அவா கூட.
நான் வீடியோ பண்ணிட்டு இருக்கேன், நான் கால் பண்ணுறேன்.
ம், குத்தாச்சு. சரி, பாய் சொல்லு, பாய் சொல்லுப்பா. பாய்.
கொஞ்சம் முன்னாடி வந்து உட்காரு.
இது சின்ன மிக்சி
ஸ்லோவாக வருதுல்ல.
கடாய் கொஞ்சம் வெயிட் இல்லை.
பர்னர் வேறு போயிட்டு
ம்,
பார்த்து பார்த்து போ.
இப்படி போய் அப்படி வரான் பாரு.
அவனை பார்த்து தான்
வெங்காயம் நல்லா மெரூன் கலரில் ஆகணுமா இல்லை
கொஞ்சம் விதங்கட்டும், கொஞ்ச நேரம்,
பொன்னேரமா ஆகும்.
ஒரு ஹாஃப் அன் ஹவர்.
அப்புறமா ஒரு ஹாஃப் அன் ஹவர் வேணாம்,
ஹாஃப் அன் ஹவர் வதங்கினா தீஞ்சிரும்.
ஒன் ஹவர் ஆகணும். தவா மேல கடாயி சாக்கடைன்னா
சாக்கடை கடாய் வடிவல் என்ன துபாய் கையா
கடாயி பாடு, பாட்டு பாடு, எப்படி பாடுறேன்னு பார்க்கலாம்.
எனக்கு பாட்டே வராது.
விட்டா டப்பாய்.
தவா மேல கடாயி
அக்காவை பாட சொல்லுங்க, நல்லா பாடுவாங்க.
ஸ்டவ்வு மேலே கடாயி, கடாய் மேலே
சாக்கலனா பையா. ஆ
ஏய் இங்க பாரு அக்கா, ஸ்டவ் மேல கடாயி, சாக்கடியில கடாயி.
ஸ்டவ் மேல கடாயி பாடுக்கா, பாடு இப்போ
கடாய் மே கடாய் உள்ள எண்ணெய், எண்ணெய் உள்ள
பாடுக்கா.
அக்கா
ஸ்டவ்வு ஆ ஸ்டவ்வு
வெங்காயம்.
இரு.
மேல கடாயி, பார்க்க போற கடாயி, எண்ணெய் ஊத்து
ஆ?
பார்க்க போற
கடாயி, எல்லாத்துக்கும் கடாயி.
ஏ, இது என்ன பாட்டு இது?
எல்லாத்துக்கும் கடாயி. இது அவங்களே எழுதிக்கிறாங்க ஒரு பாட்டு.
அதுல கடாயில சிக்கன் சுக்கா.
உன் பாட்டுக்கு ஒரு பாட்டுக்கு தான் ஃபேன்ஸ் இருக்காங்க. என்ன பாட்டு சொல்லு கரெக்டா அது?
என்ன?
மூக்குல வேர்க்கலாதா?
ஆஹா, அதுக்கு அடுத்து.
அதான் மூக்குல வேர்க்கிறதா
ஆஹா, இன்னொன்னு ஒண்ணு இவங்க கிட்ட கூட பாடணுமே. என் சின்ன ரசத்தி பாடுங்க.
என்ன பாட்டு அது பாடு.
சின்ன ரசாத்தி என்ன பாத்தியா?
என்ன ராத்தி
கடை
என்ன பாத்தியா? இல்லை என்ன பா என்ன பத்தலை அப்படி சொல்லு.
என்னப்பா
ஆ என்ன பத்தலே கடைக்கு போனியா?
கடைக்கு போனானா, கடையில் இருக்கிறானா, கண்ணடிச்சானா.
கடைக்கு போனியா? வதங்கிச்சா?
கொஞ்சம் வதங்கியிருக்கு. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போடுறேன்.
ஆ, சின்ன வெங்காயம் அரைச்சாங்கல்ல.
அரைச்ச குறை குறைன்னு அரைச்ச வெங்காயத்தை எண்ணெயில் போடுறோம்.
ஆ, இது வந்து நம்ம ஒரு கிலோ சிக்கனுக்கு செய்யறது அளவு.
ஒரு கிலோ சிக்கனுக்கு மட்டும்தான் இது.
ஆ,
இதுக்கு என்ன கூட ஸ்பெஷல்னா சப்பாத்தின்னு நினைக்கிறேன். எனக்கு சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும். ஸோ சப்பாத்தி செய்கிறேன்.
எனக்கு வந்து சோறு ரொம்ப பிடிக்குங்க.
இது கூட ஸ்பெஷல் சப்பாத்தி சாப்பிட்டாதாங்க நல்லா இருக்கும், டேஸ்டே தனி.
அவங்களாம் வந்து சப்பாத்தி கேட்பாங்க, ஏதாவது கேட்டுனே இருப்பாங்க.
தம்பி
சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும், தோசைக்கு நல்லா இருக்கும்,
ஆ ஆ
இட்லி
இட்லிக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கு
ஓ, அதுக்கெல்லாம் நல்லா இருக்குன்னா அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்காதா?
சாப்பிடு
சாதத்துக்கு சாதத்துக்கு ரசத்துக்கும் இது
என்னது
சாப்பிடு
தோசைக்கு இட்லியும் நல்லா இருக்குதுன்றீங்க, அப்போ சாப்பிட்றதுக்கு நல்லா
வச்சு சாப்பிட்டா சுக்கா நல்லா இருக்கும்.
நல்லா இருக்காது.
இருக்காதா?
நல்லா இருக்காதான்.
காமெடி பண்ணியே சாவடிக்கிறாங்க. இவரு வேற ஒரு பக்கம் சாவடிக்கிறாரு, வெறி வர மாதிரியே காமெடி பண்றாரு.
இது பிரியாணியா?
இதுக்கப்புறம் வந்து
ஆ
அது போதும் எனக்கு.
மொக்க ஜோக் சந்திரன்னா.
நானே ஆயா வச்சு சமைச்சிட்டு இருக்கேன்.
கொஞ்சம் பொன்னிறம் வரட்டும், அப்புறமா தக்காளி போடணும்.
எந்த பொண்ணு?
ஓகே, பொன்னிறம் வரட்டும்.
பொன்னிறம்
வரட்டும். சையன் கூட வரலையப்பா. இது
ஏய் வரமாட்டியா அக்கா கிட்ட?
சத்தம் இதுவே இல்லை.
இது ரொம்ப இதுவாகிடுச்சு.
அக்கா வீட்டுக்கு போட்டா?
இது வச்சுக்கப்பா.
அதில் பார்த்தா பார்ப்போம்.
நானு நீ வேணாம்.
ஐயோ பக்கத்துல பக்கத்துல வைக்கிறமா, வேணாம்
நீயும் வரியா இல்லையா?
வேணாம் வேணாம், ஆஃப் பண்ணு. அதை விட இது கேவலமா இருக்கு, ஆஃப் பண்ணு.
அக்கா வீட்டுக்கு வரியா?
ஏன்பா ரொம்ப ஸ்லோவாக எரியுதா?
ஆ,
போடு.
நான் வீட்டுக்கு போட்டா? நானு நீ வேணாமா?
இவ்வளோ பெரிய கடாய் வைக்கிறது சின்னதாக கூட வச்சுக்கோங்க.
சரி ஓகே, இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். ஓகேவா?
கொஞ்சம் வதங்கணும்.
வதங்கின வதங்கின பார்க்கலாம்.
நல்லா வதங்கிட்டு பின்னிக்கு அப்புறம் இஞ்சி பூண்டு வெழுது போடணும். போடலாம்.
ஆமாம், இஞ்சி போடலாம்.
இது ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஒன்றரை ஸ்பூன்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இவ்வளோ அரைச்சி வச்சுக்கிறீங்க, கொட்டலாம்ல.
ஒன்றரை ஸ்பூனு.
வேணாம் வேணாம். ஆ போட்டாச்சா?
ம்
எங்க பூனையை காணும்?
அது கொஞ்ச நேரம் வதங்கட்டும். ஆ
நல்லா வதங்கணுமா இது?
நல்லா நல்லா வதங்கணும்.
கொடுங்க. நான் இவங்களுக்கு எடுபடி வேலை பார்க்கறதுக்காக நான் உட்காந்துட்டு இருக்கேன்.
வதங்கினதுக்கப்புறம் ஒரு போய் ஒரு மூடி ஒன்று எடுத்துன்னு வந்துடும்.
என்ன முடி இது இவ்வளோ பெருசா இருக்கு, இதுக்கு எங்க முடி எடுக்கணும்?
கொஞ்ச நேரம் இது கேளு, கொடுக்கும் கொடுக்கும். அப்போ தான் அந்த கறி வேகும். அப்படியே இது பண்ணி என்னத்த வேலை.
நல்லா வதங்கட்டும்.
கொஞ்சம் வதங்கின பின்னிக்கு
அக்கா கடாய்க்கு மூடி இருக்காக்கா?
தக்காளி போடுறேம்மா.
நானும் ஆயா கூட உட்காரணும்.
ஆ தக்காளி போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெண்டே ரெண்டு தக்காளி ஒரு கிலோ சிக்கனுக்கு.
ம்
இது நல்லா வதங்கட்டும். கொஞ்சம் வதங்கி வந்தால் அதுக்கப்புறம் சிக்கன் போடணும். கட் பண்ணிக்கலாம்.
ஓகே.
என்னம்மா இங்கே வதங்கி வந்துருச்சு.
சிக்ஸ்.
ஓ சிக்கன் போட்டுக்கணும்.
தக்காளி நல்லா வதங்கி.
த ஆ தக்காளி நல்லா ஓரளவுக்கு வதங்கிருக்கு. அது சிக்கன் போடுறேன்.
ஆ
சிக்கனு
அழகாட பரபரப்பரன்னு தூவணும்.
பரபரன்னு தூவியாச்சு.
ஆமாம்,
வாவ்.
அதுக்கப்புறம் தேவையான உப்பு போடுறேன்.
உப்பு எடுத்துட்டு போயிட்டாங்க பக்கத்து வீட்டில். இன்னும் வர்றது இல்லை.
தேவையான சர்க்கரை, இது உப்பு,
தேவையான சர்க்கரையா?
தேவையான உப்புமா
ஆ
அப்புறம் அவங்க வீடியோ பார்த்துட்டு செய்வாங்க.
ம்
சர்க்கரை உப்புக்கு அப்புறம் சர்க்கரை போட்டு போகிறாங்க.
போட்டிருக்கேன். கொஞ்ச நேரம் வதங்கட்டும்.
நல்லா வதங்கணும்.
இதுலேயே ட்ரையாக அந்த தண்ணி எல்லாம் சு சுண்டி வரட்டும்.
ஓகே.
மூடுங்க, சட்டு மூடு.
கொஞ்சம் கலரி விட்டா
ஆ ஆ கடாய் சாஞ்சிட போகுதுன்னா
ஆயாது கம்முன்னு
அது
மூடி போட்டு அப்பப்போ நல்லா கொஞ்சம் ட்ரை ஆகணும்னாங்க.
கொஞ்சம் ட்ரை ஆகணும். அதுலேயே வேகும் கறி.
கரெக்ட்.
ஓகே,
ஒரு மூணு
என்ன பச்சை கலர் இருந்தீங்க? பச்சை கலரே காணும்.
வரும் இரு வரும் இரு ஒரு மூணு பச்சை மிளகாய் கீரி போட்டிருக்கேன்.
உடனே வந்துருமா?
ஓ, இதுதான் பச்சையா?
ஓகே.
ஆ
ஆமாம்
பச்சை மிளகா மூணே மூணு கீரி போட்டிருக்காங்க.
ஆமாம், பச்சையாக இருக்கிறதுனால பச்சை மிளகா
தனி மிளகாத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போடுறேன். ஏன்னா இதில் காரம் இருக்கும், இந்த பொடி இருக்குல்ல, அதனால் அதுக்கோசரம் கொஞ்சமாக போடுறேன்.
ம்
இது
அந்த பொடியை எடுத்து காட்டுமா கையில்?
கொடுங்க.
அதான் நம்ம மிளகு சீரகம் இதெல்லாம் அரைச்சோம்ல
காட்டு.
ஆ மிளகு
எல்லாம்
அந்த பொடி.
ஜீரகம் சோம்பு பட்டை லவங்கம் எல்லாம் போட்டு அரைச்சிருக்கோம்ல,
அரைச்சி வச்சிருக்காங்க.
ஆ
அதுக்காக இதில் மட்டும் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் போட்டேன்.
ம்
ஓகேவா? கொஞ்சம் தனியா தனியா போ தனியா போடு.
தனியாக போடணும், அதில் போடாமல் தனியாக போடணும்.
கும்பலாக போட்டியம்மா, தனியாக தானே பண்ணோம்.
என்ன தனியா இல்லை தான் பார்க்கணும்.
தனியாக போடணும்ல, அதுக்கு பேர் தனியா இல்லை, அது தனியாக தானே போடணும்.
தனியா பொடி.
நீ அதில் போட்ட காரமாக மட்டும் வைக்காத, தயவு செய்து சொல்லிட்டேன்.
ஓ காரம் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கு தான் எல்லாம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். வாங்கி
வாய் மூடு.
நாக்க தள்ளிடுச்சு எனக்கு.
நான் ரொம்ப நாள் ஆச்சு டாக்டர்.
நல்லா சுண்டுருச்சு இப்போ ஃபர்ஸ்டோட.
ஆ கொஞ்சம் சூடு இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கட்டும்.
ஓகே.
ஓகேவா? கொஞ்சம் தண்ணி கூட சொல்ல,
ஆ
கொஞ்சமாக தண்ணி விடுறேன்.
ம்
சும்மா ஒரு கிளாஸ் மட்டும்தான். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு இன்னும் கொஞ்சம் தேவையான அளவு உப்பு போடுறோம்.
உப்பு தேவையான அளவு.
அவ்வளோதான். இது நல்லா வெந்து வரட்டும். அப்புறமா அந்த பொடி ஆக்கும். சரியா?
ம்
ஓகேவா?
ம்
மிளகு, ஜீரகம், சோம்பு, பட்டை, லவங்கு, அன்னாச்சிப்பூ எல்லாம் பொடி பண்ணது லாஸ்ட்டில் கறிவேப்பிலை எல்லாம் சேர்த்து தூவுறோம்.
கருவேப்பிலையும்
போட்டாச்சா?
ம்
கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி.
ம் கஸ்தூரி மேத்தி. இது போட்டோன்னே கொஞ்சம் கலர் மாறி இருக்கு பாருங்க.
ம் இது ஒன்று இதெல்லாம் போடணும்.
ம்
இது போட்டாச்சா?
ம்
ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே சிம்மில் விடுறேன்.
ம்
விட்டதுக்கப்புறம் ஒரு அஞ்சு என்ன என்ன பண்ணுறேன்,
ஐயோ ஐயோ அப்பா. சரி சரிப்பா சரிப்பா, நீ கொடுப்பா நீ கொடுப்பா.
முடிஞ்சது.
லாஸ்ட்டு
கொத்தமல்லியும் புதினா ரெண்டும் லாஸ்ட்டாக.
ஆஃப் ஆயிடுச்சா அடுப்பு?
ஆ ஆமாம், கேஸ் காலியா பூஜா?
இல்லைம்மா, அது பர்னர் போயிடுச்சு. இந்த பக்கமாக வச்சு காற்று கிளம்பிடுச்சு.
ஆஃப் பண்ணி விடுங்க இந்த கேஸை, சத்தம் கேட்குது.
ஆஃப் பண்ணியாச்சா?
ம்
அவ்வளோதான். லாஸ்ட்டாக இறக்க வேண்டியது தான்.
ஒரு பத்து நிமிஷம், ஒரு அஞ்சு நிமிஷமா.
அஞ்சு நிமிஷம் கூட வேண்டாம், சும்மா அது மேலே தான் நான் டிசைன் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான், கிரேவி முடிஞ்சிடுச்சு.
பா சூப்பராக செஞ்சுட்டாங்க.
பாருங்க, கிரேவி முடிஞ்சிடுச்சு. என்ன டைம் பூஜா? கிரேவி முடிஞ்சிடுச்சுமா.
ஓகே, ஃபைனலாக கிரேவி ஓவர்.
ஓகேவா? ம் நல்லா கொதிக்கும்.
அவள் ஃபினிஷ்.
ஃபினிஷ்டு.
ஸ்டவ் ஆஃப் பண்ண போறாங்க. பண்ணிட்டாங்க பண்ணிட்டாங்க.
முடிஞ்சாச்சு. மூடி போட போகிறேன்.
ஓகே.
ஓகே.
இப்போ பாத்தீங்கன்னா ஆயா செஞ்ச கிரேவி, என்ன கிரேவி இது?
சிக்கன் சுக்கா.
சிக்கன் சுக்கா. ஆனா வந்து பச்சை கலர்ல இருக்குமே, அதுக்கு ஏதோ சொல்லுவாங்களே,
அது வந்து நம்ம கருவேப்பிலலாம் போட்டு சிக்கன் சுக்கா செஞ்சிருக்காங்க.
உண்மையா செஞ்சிருக்காங்க.
நல்லா இருக்கும். இரு, நான் ஊட்டி விடுறேன்.
சூப்பர். அது கூட வந்து சப்பாத்தி.
சப்பாத்தி வேற லெவல்.
உம்
யாரு உங்களுக்குலாம் இப்படி சாப்பிட பிடிக்கும்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எப்படி இருக்கு?
மெயினா இது வந்து தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே டேஸ்டா இருக்கு, சூப்பரா இருக்கு.
இரு,
எனக்கு வந்து சப்பாத்தி ரொம்ப பிடிக்கும்.
எனக்கு வந்து சாப்பாடு ரொம்ப பிடிக்கும்.
ம் ஸோ நல்லா இருக்குங்க. எனக்கு அதை விட இது ரொம்ப பிடிச்சிருக்கு. போன வாட்டி நண்டு இறாலாம் வச்சாங்களே, அதை விட எனக்கு இது ரொம்ப
ஓகே, இது வந்து கரெக்டா காரெல்லாம் திட்டமா செஞ்சிருக்காங்க. நல்லா.
டேஸ்ட் பார்த்தாலே அப்படியே சும்மா கிரேவி சூப்பரா இருக்கு பாருங்களேன். அழகா செஞ்சிருக்காங்க, சூப்பரா செஞ்சிருக்காங்க. ஸோ பாட்டிக்கும் நன்றி சொல்லிக்கலாம். செம கை பக்குவம். அந்த கைக்கு ஏதாவது கண்டிப்பா ஏதாவது வாங்கி போடலாம். ஓகே,
ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போற ஒரு ஒரு வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். வேற ஏதாவது செய்யணும்னாலும் கமெண்ட்ல சொல்லுங்க, சொல்லி செஞ்சிருவோம்.
பாட்டி வச்சே செஞ்சிடலாம் சொல்லுங்க.
Okay, பாய்.
Tata, bye bye.